மலேசியாவும் களத்தில் குதிச்சா எப்படி இருக்கும்? அதுவும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு களத்தில் குதித்தால் எப்படி இருக்கும்? இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு செல்லக்கூடிய கப்பல், அந்த கப்பலை பிடிப்பதற்கு தனியாக மலேசியாவினுடைய ஒரு கப்பற்படை, இல்லாட்டி கடலோர கப்பற்படையெல்லாம் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு படை இறக்கிவிடப்பட்டிருக்கிறது அப்படின்னும், ஸோ இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்கள் கிடைப்பதில் இன்னும் பல சிக்கல்கள் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஆல்ரெடி மலேசியா, பாகிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாடுகள். இந்த நாடுகள் மத்தியில் இப்போ அடுத்ததாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேலுக்கு எதிராக மலேசியாவினுடைய இந்த ஒரு செய்கை இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்படுது. இஸ்ரேல் சும்மா விட்டாங்களா? இல்லை, இன்னும் கொஞ்சம் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேலுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஏமனுடைய ஹூத்திஸ் ஒரு பெரிய அட்டாக் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. என்னென்ன அப்டேட்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறதையும், இது தவிர வேறு என்னெல்லாம் அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். 79வது ஐநா சபையினுடைய ஜெனரல் அசம்பிளி, இது ரொம்ப ஸ்பெஷலான UNGA அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐநா சபையினுடைய ஜெனரல் அசம்பிளியில் பாலஸ்தீனத்துக்கு ஒரு சீட்டு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதும் அது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கிறது என்கிற செய்தியும் தான். ஸோ பாலஸ்தீனம் தனி ஒரு நாடாக அங்கீகரிக்கப்பட்டு ஐநா சபையினுடைய ஜெனரல் அசம்பிளியில் அவங்களுக்குன்னு ஒரு சீட்டு ஒதுக்கப்பட்டது பாலஸ்தீனத்தினுடைய முதல் மற்றும் முக்கியமான வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா பாலஸ்தீனம் ஒரு நாடு தான், அங்கீகரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பாலஸ்தீனம் பல நாடுகளிடம் கேட்டு வருகிறார்கள். இதற்காகத்தான் பாலஸ்தீன் அத்தாரிட்டி அப்படின்னும் அவங்க தனி அதற்கான அரசாங்கத்தை வழிநடத்துகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு மத்தியில் UNGAல இப்போ இவங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த சீட் இஸ்ரேலுக்கு கொஞ்சம் கோபத்தையும், அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய நாடுகள் அப்படிங்கிறவங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது. மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய ஒவ்வொரு ரைடுக்கு பின்னாடியும் பல நபர்கள் காணாமலாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மேற்கு கரையில் மீள்குடியமர்த்தல் செய்யப்படுவது எங்களுக்கான சுதந்திரம் தான், அதை நாங்கள் எப்போதும் விடவே மாட்டோம், கண்டிப்பாக இன்னும் நிறைய யூதர்கள் மேற்கு கரையில் மீள்குடியமர்த்தல் செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற முழக்கத்துடன் இஸ்ரேல் தொடர்ச்சியாக யூதர்களை மீள்குடியமர்த்தல் செய்து வருகிறது. ஸோ மேற்கு கரையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான செட்லர்ஸ் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை அடிப்பதும், அவங்களுக்கு எதிரான ரகளைகளில் ஈடுபடுவதும், அதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நபர்களை, பாலஸ்தீனியர்களை, அவங்களுடைய வீடுகளை ஒட்டுமொத்தமாக உடைப்பதும் அப்படின்னு சொல்கிற அந்த செய்கை நடந்து வரும்போது இதெல்லாம் எதிர்த்து பெண்கள் யாராவது கேள்வி கேட்டால் அவங்களையும் அடிச்சிருக்காங்க, அடிக்கிறாங்க. இப்படி கர்ப்ப நிலையில் இருந்த ஒரு பெண்ணை தாக்கிய காரணமாக அந்த சிசு கரைந்து விட்டது அப்படின்னும், இதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக அவங்களுடைய போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. சொல்லப்போனால் இதே மாதிரி மேற்கு கரையில் நடந்த ஒரு போராட்டத்தில் தான் அமெரிக்க துருக்கியை சார்ந்த ஒரு ஆக்டிவிஸ்ட், ஒரு பெண் ஆக்டிவிஸ்ட் கொல்லப்பட்டார்கள். அதுக்கான சலசலப்பை இன்னும் அடங்குவதற்கு முன்பாக அடுத்த ஒரு சம்பவத்தை இஸ்ரேல் நிறைவேற்றியிருக்கிறது. இதே இஸ்ரேல் ஹாஸ்டேஜஸ் ஒரு 100 பேருக்கு மேலே ஹமாஸ் பிடிச்சு வச்சிருந்தாங்கிறது நமக்கு தெரியும். கடைசியாக ஒரு 7 பேரை அவங்க சுட்டு கொன்னுட்டாங்க. ஆனால் யார் சுட்டு கொன்னாங்க அப்படிங்கிறது இன்னும் ஒரு மர்மமாக இருக்கும்போது இஸ்ரேலுடைய இராணுவம் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் இஸ்ரேல் நடத்தின ஏர் ஸ்ட்ரைக் காரணமாக ஹாஸ்டேஜஸ் ஒரு 3 பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்பதுதான் கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக சொல்லப்படுது. இது நடந்தது நவம்பர் 2023 அப்படிங்கிறதையும் இப்போ இஸ்ரேலினுடைய இராணுவம் தெரிவித்திருக்கிறது. என்னப்பா நவம்பரில் நடந்திருக்கு, 3 பேரை இஸ்ரேல் இராணுவமே சுட்டு கொன்னுருக்காங்க, அவங்களுடைய ஏர் ஸ்ட்ரைக் வழியாக 3 பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலை கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு பிறகு ஒப்புக்கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அதற்கான எவிடன்சஸ் ஹமாஸ் கையில் இருந்ததுனால அதை மிகப்பெரிய அளவில் சர்க்குலேட் செஞ்சதுனாலையும் இந்த உண்மையை ஒத்துக்கொண்டிருக்கிறது இஸ்ரேல். வேறு வழியே இல்லாமல் இதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதே மாதிரி கடைசியாக ஒரு 6லேருந்து 7 ஹாஸ்டேஜஸ் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னோம்ல, அதற்கான எவிடன்ஸும் எங்ககிட்ட இருக்குங்கிறத ஹமாஸ் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக, அதாவது அவங்க கொல்லப்படுவதற்கு முன்பாக அந்த 6 பேரும் பேசின வீடியோக்களை வெளியில் விட்டிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் ப்ரூஃப் இருக்குது, அதை தேவைப்படும் நேரத்தில் நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய ஹமாஸினுடைய வீடியோ ஒருவேளை இஸ்ரேலினுடைய அரசியலில் இஸ்ரேலினுடைய எதிர்காலத்துக்கு ஒரு புயலாக இருக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. துபாயில் இன்னைக்கு ஒரு பிரிட்ஜ் அப்படிங்கிறத அறிமுகம் செய்கிறாங்க. அந்த பிரிட்ஜ் கட்டப்பட்டிருப்பதால் டிராவல் டைம் அப்படிங்கிறது 40% 70% கம்மியாகும் அப்படிங்கிற தகவலை துபாய் அரசாங்கம் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ ஒவ்வொரு பிரிட்ஜ் அப்படிங்கிறது கட்டப்படும் போதும் நம்ம தமிழ்நாட்டில் என்னப்பா நடந்துட்டுருக்கு, இந்திய லெவலில் என்னப்பா நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ளே வரலாம். நிறைய பிரிட்ஜஸ், நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பிற நாடுகளுடன் ஒப்பிட்டு பார்த்தோமாயின் நிச்சயமாக நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்னும் பல மடங்கு அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து வரப்போகிறது கிடையாது. ஈரானில் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தியர்கள், அதாவது ஆப்கான் மைக்ரன்ட்ஸ் அப்படிங்கிறவங்க மிகப்பெரிய ஒரு டஃப்பான டைமில் இருக்காங்க அப்படின்னும், ஏன்னா எப்பனாலும் இந்த ஈரானில் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தியர்களை விரட்டுவதற்கான அந்த முயற்சிகளில் ஈரான் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. அதன் காரணமாக அவங்க மறுபடியும் ஆப்கானிஸ்தானுக்கே நாடு கடத்தப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருப்பதால் அவங்க அடுத்த கட்ட நகர்வை நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தானுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லையா என்று கேட்டால் ஈரானில் கூட வாழ்ந்துடலாம், ஆப்கானிஸ்தானில் வாழ்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே எதிர்பார்க்கல, ஈவன் அமெரிக்கா கூட எதிர்பார்த்துருக்காது. கண்டிப்பாக இப்படிலாம் செய்வாங்களா, ஹூத்தி இப்படி ஒரு அட்டாக்கை நடத்துமா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பெரிய ஒரு கேள்வியாக இருந்துச்சு. இன்னைக்கு பலிஸ்டிக்ஸ் மிசைல் ஒன்று நேராக ஹூத்தி யாருக்கு ஏவி விட்டுருக்காங்கன்னா இஸ்ரேல், அதுவும் சென்ட்ரல் இஸ்ரேலுக்கு ஏவி விட்டுருக்காங்க. ஸோ இந்த பலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படிங்கிறது இஸ்ரேலினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உடைத்து எறிந்து உள்ளே வந்திருக்குப்பா. இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் மண்ணுக்குள்ள ஏமனுடைய அதுவும் அந்த ஒரு பலிஸ்டிக்ஸ் மிசைல் உள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு இஸ்ரேல் அதை பார்த்து ரொம்ப ஷாக்காக மாறுறாங்க. நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருக்காங்க, இதற்கான ஒரு பதிலடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் யாரும் கவலைப்படுவதை விட நெத்தன்யாகு அவர்கள் கொஞ்சம் கூடுதலாகவே கவலைப்பட வேண்டும். ஏன்னா ஹூத்தியிடம் பலிஸ்டிக்ஸ் மிசைல் இருக்கு, முதல் பலிஸ்டிக்ஸ் மிசைல் அதுவும் ஏமன்லேருந்து நேராக இஸ்ரேலுக்குள்ளே பறந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போதே இன்னும் நிறைய பலிஸ்டிக்ஸ் மிசைல் இருந்துச்சுன்னா என்ன நடப்பது?
இதுக்கு பிறகு அடுத்தா ஏமன் நாட்டுக்குள்ளே இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. நிறைய லான்ச்சர்ஸை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொன்னாலும் இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை தான். இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த தாக்குதல் ஏமன் நாட்டில் ஹூத்திக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக பார்க்கப்படுது. இதே மாதிரியான அட்டாக் வரும் காலங்களிலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பலிஸ்டிக்ஸ் மிசைலுக்கே இந்த ஒரு ரெஸ்பான்ஸ் பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல் இன்னும் ஒரு 10 பலிஸ்டிக்ஸ் மிசைல் வந்துச்சுன்னா அவங்களுடைய அயன் டோம்லாம் அப்போ ஒர்க் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற கேள்விக்கு எல்லாமே சீக்கிரமாக பதில் கிடைக்கலாம். மியான்மருக்கு மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகள், ஏன்னா நிறைய ஃப்ளட் அப்படிங்கிறது வந்துருச்சு, யாகி அப்படிங்கிற ஒரு புயல் காரணமாக அங்கே மிகப்பெரிய அளவில் அழிவுகள் வந்து விட்டன. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கான உதவியை இந்தியா செய்திருக்கிறது. டெய்லர் ஸ்விஃப்ட் அவர்கள் கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு தான் என்னுடைய ஆதரவு, நம்ம அமெரிக்காவினுடைய பிரசிடெண்டாக கமலா ஹாரிஸ் அவர்கள் வருவது மிகப்பெரிய அளவில் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனாலேயோ என்னவோ கமலா ஹாரிஸ் அவர்களுக்கும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்குமான அந்த வாக்கு வித்தியாசம் ரொம்ப குறைவாக மாறுகிறது. ஒருவேளை கமலா ஹாரிஸ் அவர்கள் வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ற ஒரு நிலைமை இருக்கும்போது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இதை விமர்சனமாக எடுத்திருக்கிறார். ஐ ஹேட் டெய்லர் ஸ்விஃப்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேட் ஸ்பீச் அப்படிங்கிறத டெய்லர் ஸ்விஃப்ட்டுக்கு எதிராக வைத்திருக்கிறார். இதன் காரணமாக இந்த டெய்லர் ஸ்விஃப்ட் அவர்களுடைய ஆதரவாளர்கள், ரசிகர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக செம்மையா வசைபாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஈரான் அசர்பைஜானுடைய நட்பு அந்த ஒரு பிராந்தியத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நட்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு நாடுகளுடைய பேச்சுவார்த்தையும் இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே இருக்கக்கூடிய புரிந்துணர்வு மட்டும்தான் அந்த ரீஜனுக்குள்ள ஒரு அமைதியை நிலைநாட்டும் அப்படின்னும், அதுல ஏதாவது ஒரு சிக்கல் வந்தது என்றால் நிச்சயமாக அது பல நாடுகளுக்கு பிரச்சனையாக மாறும் அப்படின்னும் சொல்லப்படுது. அடுத்ததா அமெரிக்காவினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான். என்னைக்கு அமெரிக்காவினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணுறாங்களோ அன்னைக்கு உலக அளவில் அந்த எக்கனாமியில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாக அமெரிக்கா அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வலுத்து வருகிறது. பல நாடுகளில் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாமே கட் பண்ணிட்டு இருக்காங்க. கனடாவாக இருக்கட்டும், யூகேவாக இருக்கட்டும், பல நாடுகள் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணும்போது நிச்சயமாக அமெரிக்காவும் சீக்கிரமாக அதை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. குறைத்தார்கள் என்றால் பங்கு வர்த்தகமானாலும் சரி, விலையேற்றமானாலும் சரி, கொஞ்சமாக அப்படியே கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொலாரிஸ் டான், இந்த பொலாரிஸ் டான் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராஜெக்டில் 4 ஆஸ்ட்ரோனட்ஸ், அவங்க சிவிலியன் ஆஸ்ட்ரோனட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் வாக் அப்படிங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சில் அவங்க பூமிக்கு திரும்பி இருக்கிறார்கள். அதற்கான சக்ஸஸ் மீட் இல்லாட்டி சக்ஸஸ் ஃபோட்டோவை எலன் மஸ்க் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். ஸோ விண்வெளி பயணத்தில் இது ஒரு மைல்ஸ்டோனாக பார்க்கப்படுகிறது. துபாயில் 13 இடங்களில் சொபிஸ்டிகேட்டடாக பல இடங்களில் இந்த கஞ்சா ஸ்மக்லிங் அப்படிங்கிறத தடுத்திருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் அவங்களுடைய தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். ஈரான் நாட்டை சார்ந்த 34 பெண் கைதிகள் சாகுமறை உண்ணாவிரதம் என்பதை அறிவித்திருக்கிறார்கள்.
ஜெயிலில் இப்படி உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்றது ஈரானுக்கு ரொம்ப புதுசொன்னும் கிடையாது. ஏன்னா ஈரான் கடந்த 4 நாட்களில் 18 நபர்களை கொன்றிருக்கிறது. சொல்லப்போனால் மரண தண்டனை நிறைவேற்றியிருக்கிறார்கள். 166 மனிதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது புதிய பிரசிடென்ட் அவருடைய பதவியை எடுத்த பிறகு. சீனாவும் அமெரிக்காவும் அவங்களுடைய டிஃபென்ஸ் பாலிசி கோஆர்டினேஷன் மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வரலாற்றில் முக்கிய பகுதியாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த இரண்டு நாடுகளும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது டிஃபென்ஸிலாவது அவங்க கோஆர்டினேஷனுடன் செல்வார்களா என்பதை உலக நாடுகள் எதிர்பார்க்கிறார்கள். ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.